சாசன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கடந்த வாரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் தமிழக கவர்னர் ரவி கிட்ட வந்து ஒரு பெரிய பவுண்ட் வால்யூம் புக்கு கொடுத்துருக்காரு. திமுக ஆட்சியில் நடந்த ஊழல்கள் அப்படின்னு சொல்லி பல லட்சம் கோடி ரூபாய்க்கான ஊழல் பட்டியல் அது, ஆதாரங்கள்லாம் கூட அதில் நான் சேர்த்து கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாரு. திமுக அரசு மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சந்தர்ப்பம் எதிர்பார்த்து கவர்னர் காத்துக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் இந்த ஊழல் புகார் என்பது எந்த வகையில் அவருக்கு பயன்படும்? உடனடியான நடவடிக்கை இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆளுநர் கொடுத்துருக்க புகாரில் அவர் மகஜரில் 4 லட்சம் கோடி ஊழல்ன்றார். நெடுஞ்சாலைத்துறை, கனிம வளத்துறை, கல்வி, அறநிலையத்துறை இப்படி வந்து ஏதாவது மளிகைப்பட லிஸ்ட் மாதிரி அவர் கொடுத்துருக்காரு. இது 40,000 கோடி, இது 10,000 கோடி, இது 25,000 கோடி. தமிழக அரசு வாங்கிய மொத்த கடனுமே ஊழலில் இவங்க சாப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த ஊழல் புகார் மனு இருக்கு. குறிப்பாக அந்த நேரு விஷயத்துல வந்து ஏற்கனவே அமலாக்கத்துறை வந்து நோட்டீஸ்லாம் அமைச்சு இதுக்கு ஆதாரம்லாம் இருக்கு, 64,000 கோடி ஊழல் வாங்கியிருக்கு, இதுக்கு வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை டிஜிபிக்கு கடிதம் போட்டிருக்காங்க. அதிமுகவுடைய பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் இன்பதுரை வந்து உயர்நீதிமன்றத்திலும் நேரு மேலே வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காரு. இவர் வந்து ஒரு பக்கம் திராவிட மாடல் அப்படி இப்படிலாம் சொல்லின்னு இருக்கும்போது இவங்க மேலே வந்து ஒரு ஊழல் புகார் கொண்டு வந்து இவங்க ஊழல் அரசு தான் அப்படின்ற ஒரு இமேஜை வந்து எடப்பாடி கொண்டு போகிறதுக்கான முயற்சி பண்ணுறாரு. அதுக்கு வந்து பாரதிய ஜனதா கண்டிப்பாக ஒத்துழைப்பு தரும். செந்தில் பாலாஜியை எப்படி குறி வச்சாங்களோ இப்போ அதே மாதிரி நேருவை குறி வச்சிருந்தா சொல்கிறாங்க. கண்டிப்பாக தேர்தல் நெருங்க நெருங்க அவங்களுக்கு சாதகமான ஒரு முடிவு, திமுகவுக்கு சங்கடப்படுத்த ஒரு முடிவை கண்டிப்பாக பாரதிய ஜனதா எடுக்கும்.
சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதாவுக்கு எதிரான ஊழல் புகாரை கவர்னர்கிட்ட கொண்டு போய் அப்போ இருந்து கவர்னர்கிட்ட கொடுத்தாரு. ஆனால் அந்த புகார் மேலே வந்து உடனடியாக பெரிய நடவடிக்கை இல்லை. ஜெயலலிதாவுடைய ஆட்சி போன பிறகு தான் அதை எடுத்தாங்க. அது பெரிய அரசியல் ஒரு திருப்பத்தையும் ஏற்படுத்துச்சு. அந்த மாதிரி திமுக எதிர்க்கட்சியாக மாறும் வரை காத்திருந்து அதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்கலாம், புது ஆட்சி வந்த பிறகு அப்படின்னு காத்திருப்பார்னு நினைக்கிறீங்களா? அல்லது இந்த தேர்தலுக்கு முன்னாடியே இதன் மீது கவர்னர் ஏதாவது நடவடிக்கைகளை வந்து தொடங்குவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நான் விசாரித்தவர்களுக்கு ரெண்டு விஷயமா சொல்கிறாங்க. திமுக ஆட்சி முடிஞ்சவுடனே எப்படி அங்கே வந்து ஆம் ஆத்மி தோற்று போனே அரவிந்த் கெஜ்ரிவாலை அரசு கைது பண்ணாங்களோ அதே மாதிரி இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சிக்கு திமுக மறுபடியும் வராதுன்றதை உறுதியாக பாரதிய ஜனதா நம்புது. மறுபடியும் அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு. அப்படியா, அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அப்போ அவர் கைது பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துருக்காங்க. இன்னொரு முடிவு வந்து சில அமைச்சர்கள் மேலே இருக்க ஊழல் புகார் மேலே நம்ம அவங்க கைது நடவடிக்கை எடுத்து திமுகவுக்கு நம்ம நெருக்கடி தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஊழல் வழக்குகள் வந்து தேர்தல் முடிவுல எப்பவுமே பாதிக்கிறதே கிடையாது. டான்சி வழக்கில் கைது பண்ண ஜெயலலிதாவையும் மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. சர்க்காரியா கமிஷன்ல ஊழல் புகார், ஊழலுக்கு கொஞ்சம் முகாந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து அந்த அறிக்கையை பயன்படுத்தி மொரார்ஜி தேசாய், இந்திரா காந்தி ரெண்டு பேரும் வந்து திமுகவை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தினாங்க. மொரார்ஜி தேசாய் ஒரு கட்டத்தில் மொரார்ஜி தேசாய் சர்க்காரியா கமிஷன் நடவடிக்கையை கைவிடணும் அப்படின்னு சொல்லி திமுக தலைவர் அப்போ இருந்த கலைஞர் வந்து கோரிக்கை வச்சப்போ அதை வந்து ஒரு பெருசாக கண்டுக்கிறாரு. ஆனால் வந்து இந்திரா அம்மையார் வந்து அதை அப்படியே கிடப்பில் போடுறதுக்கு உத்தரவாதம் தந்ததுக்கு அப்புறம் தான் எமர்ஜென்சியும் போது பல கொடுமைகளை திமுக சந்திச்சுது அப்படின்னு சொல்லி இப்போவும் அவங்க பேசும்போதோ பேசினாலும் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொல்லி திமுக வந்து காங்கிரஸோட ஒரு தேர்தல் கூட்டணி வச்சுது. அதனால ஊழல் அப்படின்ற ஒரு அஸ்திரம் வந்து எந்த அளவுக்கு தமிழக மக்களை ஏன்னா ஊழல் வந்து அவங்க, ஏன்னா அவங்களே வந்து ரேஷன் கார்டுக்கு வீடு கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்களே பணம் கொடுத்தா அவங்களே அப்போ நம்மளால அலைய முடியாது, பணம் கொடுத்தா முடிஞ்சு போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஓட்டுக்கு பணம் வாங்கி தான் நம்ம ஆட்கள்லாம் ஓட்டு போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால வந்து ஊழல்ன்ற அஸ்திரம் வந்து பேசும் பொருளாக இருக்கும், அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி தெரியல.
அரசியல்வாதிகளுக்கு கூட இந்த ஊழல் புகார்கள் பற்றி யாராவது சுமத்தும் போது பெருசாக பயம் ஏற்படுறதில்லை. அது காரணம் வந்து கோர்ட்டுக்கு போட்டோம் போனால் பார்த்துக்கலாம்னு சொல்லி வாய்தா வாங்குறது, இல்லை கேஸை வந்து மேல்முறையீட்டுக்கு திரும்ப திரும்ப கொண்டு போகிறது. நீதிமன்றங்களே இந்த விசாரணையை வந்து பல வருஷங்களுக்கு இழுத்து இழுத்து அந்த ஊழல் பற்றிய நினைவுகளே மக்கள் மத்தியிலிருந்து மங்கி போயிருக்கிற வரையிலும் அதை வந்து வெயிட் பண்ணிட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போகிறது. நீதித்துறை இழுத்தடிக்கிறது இதுக்கு பெரிய அளவுக்கு ஒரு காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஊழல் வழக்கில் கைதானவங்க, ஊழல் வழக்கில் பதவி போனவங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து மொத்தமே 10 வழக்குகள் வரும். உதாரணமாக லாலு பிரசாத் யாதவ், ஜெயலலிதா அம்மையார். ஆனால் ஊழல் வந்து பெருசாக பேசப்படுறது. ஊழல் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கும். ஆனால் அது நடவடிக்கை எடுக்கல, நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கல, ஊழல் பற்றிய போதிய விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இல்லை அப்படின்றது தான் என்னுடைய ஆதங்கம், என்னுடைய கருத்து. அதுதான்.
ஒரு காலத்திலலாம் வந்து ஊடகங்கள் வந்து ஊழல் பற்றிய விசாரணையை நடத்தும், துருவி துருவி இன்வெஸ்டிகேட்டிவ் ரிப்போர்ட் கொடுக்கும். அது பெரிய அளவில் வந்து ஃப்ளாஷ் ஆகும், மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படும். எதிர்க்கட்சிகள் எடுத்து அதை வந்து சட்டசபையெல்லாம் பேசுவாங்க. சம்மந்தப்பட்ட ஆட்சி வந்து அது பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வரும். ஆனால் இப்போ ஊடகங்கள் வந்து பெரிய அளவுக்கு ஊழல்களை எக்ஸ்போஸ் பண்ணுற வேலையில் இறங்குற மாதிரி தெரியலையே. பரபரப்பு, சென்சேஷனலிசம் அந்த மாதிரியான மக்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து நாட்டுக்கும் மக்களுக்கும் உதவாத விஷயங்களை தான் கவனம் செலுத்துகிற மாதிரி தெரியுதே தவிர உண்மையாகவே நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டி அது மேலே ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரியல. ஊடகங்கள் வந்து திசை மாறிவிட்டனவா அல்லது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சா?
30 வருஷத்துக்கு முன்ன இந்த பத்திரிகைகளில் எந்த செய்தி வந்தாலும் அரசாங்கம் உடனே நடவடிக்கும். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ரேஷன் நியாய விலைக்கடை சரியா இயங்கலை அப்படின்னு ஒரு செய்தி வந்தாலே அப்போ வந்து பத்திரிகை செய்தி தொடர்பாளர் வந்து உடனே வந்து இந்த இடத்துல போய் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துட்டாங்க, சரியாயிடுச்சு, அது சரி பண்ணப்பட்டதுன்னு ஒரு கடித குறிப்பு எல்லா பத்திரிகைகளும் வரும். இப்போ பத்திரிகையெல்லாம் ஊழல் பற்றி தான் சொல்லலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து போகிற போகிற அதெல்லாம் நீங்கள் சொல்றதெல்லாம் பொய், உண்மைக்கு புறம்பானதுன்னு அப்படின்னு சொல்லி அத்தோட விட்டுடுறாங்க. எதிர்கட்சிகள் சொன்னதை வச்சு சொல்லியிருக்காங்க, இது எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி வெறும மறுப்போட அந்த பிரச்சனையை முடிச்சிடறாங்க.
இந்த ஊழல் விவகாரத்திலேயே கூட ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் வந்து சும்மா ஒரு கீரி பாம்பு மாதிரி சண்டை போடுவாங்களே தவிர உண்மையில ஒருத்தர் ஒருத்தர் காயப்படுத்திக்க மாட்டாங்க. இது ஒரு டிராமா தான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் வந்து ஒரு முதல்வர் வந்து ஏதாவது ஒரு கான்ட்ராக்டோ ஏதோ அதுக்காக பணம் கொடுக்கறதுக்கு வந்து தொழிலதிபர்கள் போனால் முதல்ல போய் எதிர்கட்சி தலைவரை கவனிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். அந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கு ஊழல் விஷயத்தில் இருந்தது அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க.
எடப்பாடி இப்போ வந்து 4 லட்சம் கோடி புகார் சொல்றாருல, எடப்பாடி மேலேயே வந்து எதிர்கட்சி தலைவராக இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து புகார் கொடுத்தார். அவர் உடனே என்ன பண்ணாரு, அவர் நீதிமன்றத்தை போய் தடை தான் வாங்கினார். எடப்பாடி வந்து அவர் உத்தமர் காந்தி ஊழலே செய்யாதவர்னு விசாரணை, எந்த விசாரணைக்கும் நான் தயார் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே.
சமீபத்தில் நடந்த ஒரு அரசு விழால ஜாசன் அமைச்சர் KN Nehru கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அதிமுக அரசு மீது ஏகப்பட்ட ஊழல் புகார்களை கவர்னர்கிட்ட கொடுத்தீங்க. ஆனால் நீங்கள் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு ஒன்றுமே பண்ணவே இல்லையே, நீங்கள் அப்படியே தூங்கிட்டீங்களே, எதுவுமே ஆக்ஷனே எடுக்கலையே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு நேரு ஈஸியாக சொல்கிறாரு, ஆமாம் கவர்னருக்கு அனுமதி கொடுக்கல, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ இப்படி பழியை தூக்கி கவர்னர் மேலே போட்டுட்டா கொடுத்த புகார்கள் வந்து இல்லைன்னு ஆயிடுமா, இல்லை அப்படி தப்பிச்சுக்க முடியுமா ஒரு எதிர்கட்சியாக இருந்துட்டு ஆளுங்கட்சியாக வர்றவங்க?
அதுதான் ஆளுநர் மாளிகை அரசியல்ன்றது. அதை தான் வந்து அமைச்சர் நேரு சொல்லியிருக்காரு. நீதிமன்றத்தில் போனாலும் ஆளுநர் வந்து இல்லாத காரணம்லாம் அதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இது இல்லை அப்படின்னு சொல்லி காரணம் காட்டி அவங்க வாய்தா மேலும் வாய்தா வாய்தா வாங்கி இழுக்கடிக்கிறாங்களே தவிர, ஆதாரங்கள் இருக்குன்னா அவர் பயப்படாம அனுமதி கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்க மாட்டேன்றாரு?
நீங்கள் மத்திய அரசே கூட எடுத்துக்கங்களேன், மாநில அரசுகள் வந்து ஊழல் பண்ணுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது மேலே ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ இதையெல்லாம் ஏவி விட்டு விசாரணை நடத்துகிற மாதிரி தோண்டி துருவுற மாதிரி கணக்கு காட்டுறாங்களே தவிர பின்னாடி அவங்களுக்கு கிடைக்கிற அந்த ஆதாரங்கள்லாம் வச்சுக்கிட்டு குறிப்பிட்ட ஒரு கட்சியை வந்து மிரட்டி பணிய வைக்கிறதுக்கு அரசியல் பேர பேசுறது தான் யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது.
அமலாக்கத்துறை, சிபிஐ, அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள் மேல போட்ட வழக்கு 4000க்கு மேல நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. ஆனா அந்த வழக்குகள்ல தண்டனை வாங்கி தர வேண்டிய சிபிஐயோ அமலாக்கத்துறையோ சரியா செயல்படுதா அப்படின்னு கேள்வி கேட்டா இல்லை. உதாரணத்துக்கு இந்த 2G வழக்குக்கே எடுத்துக்கோங்க. 2G வழக்கு பெருசா பேசப்படும், எத்தனையோ சைபர் போட்டு அவ்வளோ கோடி ஊழல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அந்த நீதிபதி என்ன சொன்னார், ஊழல் வழக்குன்னு சொல்லி சொன்னாங்க தவிர என்கிட்ட எந்த ஆதாரமும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி தான் தள்ளுபடியே பண்ணார். அந்த வழக்கை நடத்தின அதிகாரி வந்து வெட்கப்படணும். ஆளும் அரசியல் தலைவரை எந்த வழக்கை துரிதப்படுத்தணும், எந்த வழக்கை கிடப்பில் போடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க எடுக்கிற அரசியல் முடிவுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வழக்குகளின் வேகமும் தேக்கமும் இருக்கு. இப்போ கூட இந்த நேஷனல் ஹெரால்டு கேஸு ராகுல் காந்தி மேலே, சோனியா காந்தி மேலே போட்டாங்க அமலாக்கத்துறை. நீங்கள் போட்ட முதல் தகவல் அறிக்கையே தப்பு அப்படின்னு சொல்லி தான் அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணாங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு வழக்கு போட்டிருக்காங்க. அரசியல் முடிகளும் அரசியல் அழுத்தங்களையும் இந்த மாதிரி வந்து புலனாய்வு அமைப்பு மேலே நீங்கள் செலுத்துறதே வந்து தவறான முன் உதாரணம். அப்படிலாம் இருக்கும்போது ஊழலற்ற ஆட்சி, நேர்மையான ஆட்சி, ஜனநாயகம் அப்படிலாம் வந்து பேசுறதெல்லாம் வந்து வெறும் வார்த்தைகள் தான் தவிர அது உண்மை கிடையாது.
ஒருவேளை ஆளுநர் வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்த புகார் அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் உடனே ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு நடவடிக்கையில் இறங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. திமுக அது வந்து லாபமாக அமையுமா நஷ்டமாக அமையுமா? தொடர்ந்து பழி வாங்குறதுக்காக மட்டுமே மத்திய அரசால் அனுப்பப்பட்டவர் தான் கவர்னரு. அதைத்தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊழல் புகார்களில் எந்த விதமான ஒரு சத்தும் இல்லை, வேணும்னே பழி வாங்குறதுக்காக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு திமுக வந்து மக்கள்கிட்ட அனுதாபத்தை தேடிக்குமா?
இந்த விஷயத்த செல்வ பெருந்தகை வந்து தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வந்து ஒரு கருத்து சொன்னார். அதையே நம்ம பார்க்கணும். எடப்பாடி மேலே பல கேஸ், பல வழக்குகள் போட்டாங்க. ஆனால் வந்து திமுக வந்து அதுக்கு சரியாக அழுத்தம் கொடுத்து அந்த வழக்குகளை துரிதப்படுத்தலை அப்படின்னு சொல்லி சொன்னார். அது என்ன காரணம் அப்படின்றதையும் பார்க்கணும்.
செல்வ பெருந்தகை கிட்ட இந்த ஊழல் புகார்கள் பற்றிய ஒரு கேள்வி வந்து நிருபர் கேட்குறாரு. ரெண்டு பேரும் ஒரே கொட்டையில் ஊறின மட்டன்னு நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்ட உடனே ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே அதை வழுக்கிக்கிட்டு போகிற, என்னங்க இப்படிலாம் கேட்குறீங்களேன்னு. ஆனால் திராவிட கட்சிகள் உண்மையாகவே இந்த ஊழல் விஷயத்தில் ஒரு குட்டையில் ஊறின மட்டையாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
ஊழல் செய்வதில் ரெண்டு கட்சிகளுக்கும் யார் அதிகமாக செய்கிறாங்கன்ற ஒரு போட்டி தான் இருக்கே தவிர ரெண்டு பேர் வந்து ஊழல் செய்யாத கட்சின்னு சொல்ல முடியாது. அதுதான் காமராஜர் அப்பயே சொல்லிட்டார், ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஊறிய மட்டை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர். ஜெயலலிதா வழக்கை பொறுத்தவரை இவங்க ஆதாரங்களை சேகரித்து கொடுத்தாங்க. அந்த நீதிபதியும் நேர்மையா தீர்ப்பு வழங்கினார். அதுக்கு முன்னே அந்த நீதிபதி இதுக்கு முகாந்திரமே இல்லைன்னு தள்ளுபடிலாம் பண்ணியிருக்காரு.
திமுக மீது புகார்கள் வர்றதுங்கிறது புதுசு கிடையாது. ஏற்கனவே பல முறை ஊழல் புகார்கள் வந்திருக்கு. அது மாநில அரசு போட்ட வழக்கம், மத்திய அரசு போட்ட வழக்கம், ஏதோ ஒரு வகையில் மத்திய அரசு கிட்ட போய் சரண்டர் ஆகி அங்கேருந்து ப்ரெஷர் கொடுத்து தன் மீதான ஊழல் வழக்குகள்லேருந்து வெளியில் வந்துடும் திமுக அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை ஜெயலலிதாவும் தன் மேலே திமுக அரசு போட்ட இந்த ஊழல் வழக்குகள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து வெளியில் வரதுக்காக மத்திய அரசோட காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தா எந்த வகையிலாவது அப்போது இருந்த மத்திய அரசு இதில் தலையிட்டு ஏதோ ஒரு வகையில் அவங்களை காப்பாற்றிருக்கோம். அந்த டைமில் அவங்க வந்து மத்திய அரசுக்கிட்ட வந்து போய் உதவி கேட்காமல் விட்டதுனால தான் இந்த விஷயத்தை தீவிரமாக திமுக கேஸ் நடத்தி அவங்க தண்டனை வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
நீதிமன்றத்தில் ஆளுநர்கிட்ட முறையீடு, நீதிமன்றத்தில் முறையீடு, இது எல்லாமே ஒரே நேர்கோட்டில் ஒழுங்காக போனால் இந்த பிரச்சனை தீர்வானும், ஊழலே இல்லாமல் செய்ய முடியும். அதை வந்து அரசியல் காரணங்களுக்காக பழிவாங்கல் இப்படி நீங்கள் எடுத்துன்னு போனீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய தீர்வு கண்டிப்பாக கிடைக்காது. சிபிஐன்னு சொல்றீங்களா, அதெல்லாம் சிபிஐனா வானத்திலிருந்து குச்சுதா அப்படின்னு சொல்லி கூட ஜெயலலிதா கேட்டிருக்காங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்றதும், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு தடை கோருவதும் அரசியல் தலைவர்களுடைய வழக்கமான ஒரு போக்காக தான் இருக்கு. இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே உடனே லோக் ஆயுக்தா அமைப்போம், லோக்பால் அனுப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடனே அவங்க முதல்ல மறந்து போது இந்த ரெண்டு வார்த்தைகளை தான். மத்திய அரசு ஒரு புதுசாக ஒரு மசோதா கொண்டு வந்திருக்கு. 30 நாள் ஒரு பிரதமரோ இல்லை அமைச்சரோ சிறையில் இருந்தால் அவங்க பதவி பறிக்கப்படும் ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. அதை வந்து இப்போ வந்து அலுவல் ஆய்வு குழு இப்போ வந்து ஆய்வுக்குழுக்கு அமைச்சிருக்காங்க. அது மசோதா உண்மையிலேயே நிறைவேறி அது வந்து அதுக்கு உரிய அதிகாரம் கொடுத்து அதை நடவடிக்கை எடுத்தால் நீங்கள் சொன்ன அந்த ஊழல் வந்து ஓரளவு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஊழல் பற்றிய ஒரு பயம் வந்து அரசியல் தலைவருக்கு வரும்.
ஒரு சிஸ்டம், ரெஃபரண்டம் சிஸ்டம் வச்சு குறிப்பிட்ட ஒரு அமைச்சரோ இல்லை ஒரு எம்எல்ஏவோ ஊழல் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து வேண்டாம் எங்களுக்கு, அவர் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி மக்கள் சேவை செய்யல, தப்பான வழியில் போகிறாரு, அவர் பதவியை பறிச்சிருங்க, அவரை வந்து திரும்ப அழைச்சிக்கிறோம் நாங்கள், வேண்டாம், அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்துங்கன்னு மக்கள் அந்த ரெஃபரண்டமில் சொன்னாங்கன்னா, அந்த கருத்தெடுப்பில் சொன்னாங்கன்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்திருந்தால் ஒருவேளை அரசியல்வாதிகளுக்கு பயம் வந்திருக்குமோ ஊழல் விஷயத்தில்?
எம்ஜிஆர் வந்து தன்னுடைய அண்ணாயிசத்துல உறுப்பினர் தேர்தல் வாக்குறுதிகளை சரியாக நிறைவேற்றலாவோ மக்களுக்கு சரியாக பணிபுரியாவோ சட்டமன்ற உறுப்பினர்களை ரீகால் பண்ண திரும்ப அழைக்கும் ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வரணும் அப்படின்றது அண்ணாயிச கொள்கையில ஒரு முக்கிய கொள்கையா சொன்னார். ரீகால், அதான் உறுப்பினர் திரும்ப அழைக்கும் உரிமை வந்து பொதுமக்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை செயல்படுத்துறதுக்கு போதிய அவர் நடவடிக்கை எடுக்கல. அப்பவே அந்த நடவடிக்கை எடுத்திருந்தா நீங்க சொன்ன அந்த தீர்வு இப்ப கண்டிப்பா இருந்திருக்கும்.